அக்கா, அக்கா.
அடடே வா தம்பி, எத்தனை நாள் ஆச்சு உன்னை பார்த்து. வா தம்பி உட்காரு. அட இவன் எதுக்கு இங்கே வந்தான்? ஏற்கனவே வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போனாங்க. அத்தை அக்காவும் தம்பியும் சேர்ந்தா குடும்பத்தை ரணகலம் பண்ணிடுவாங்களே, இவனை எப்படி வெளியே துரத்துறதுன்னு தெரியலையே.
சரிக்கா, மாமா எங்க, ஷில்பா எங்க, யாரையுமே காணோம்.
உங்க மாமா தோட்டத்துக்கு சம்பளம் தரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஷில்பா காலேஜுக்கு போயிருக்காப்பா. வாப்பா.
பாட்டி எப்படி இருக்கீங்க?
அத்தா எப்படி தெரியுது? சரி, நான் என்ன கடையில படுத்துட்டு இருக்கிற மாதிரி உனக்கு தெரியுது? எப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்குறேன். சரி உட்காந்துரு தம்பி, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன். ஆமா என்ன விஷயம், எதுக்கு இங்க வந்த?
ஒன்னும் இல்லை, அக்காவையும் பிள்ளையும் பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன்.
அதெல்லாம் பாத்துக்கிறதுக்கு நாங்க இருக்கிறோம். பாத்துட்டீங்கன்னா சட்டு புட்டுன்னு கிளம்புற வழியை பாருப்பா.
இல்லை பாட்டிமா, நான் சில காரியமெல்லாம் இங்கேருந்து செய்ய வேண்டியது இருக்குது, முடிச்சுட்டு தான் கிளம்புவேன். முதல்ல இந்த கிளவிய எங்கேயாவது தாட்டி விடணும், அப்பதான் நம்ம வந்த காரியம் நடக்கும்.
என்னப்பா யோசிச்சுட்டு இருக்க? இந்தா தம்பி காஃபி. நம்ம காஃபி கேட்டா பால் தீத்து போச்சுன்னு சொல்லுவா. தம்பி வந்தப்ப மட்டும் எப்படி நீ பால் கிடைக்குது உனக்கெல்லாம்? இருக்கட்டும் பாத்துக்கிறேன்.
அக்கா
என்ன பேசுறாளுங்கன்னு தெரியலையே. அத்தை, உங்க கமலா ஃப்ரெண்டு இருந்தாங்களா, வந்திருந்தாங்க, போய் பார்க்கலையா? என்ன எனக்கு இல்லாம என் ஃப்ரெண்டை பத்தி நீ பேசுற? இல்லைங்க அத்தை, காலையில வந்து கேட்டு போனாங்க, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். அட பாவி, காலையில கேட்டு போனது உனக்கு உன் தம்பி வந்த பிறகுதான் ஞாபகம் வருதா? சரி நான் போய் பார்க்கறேன். இப்ப சொல்லுடா, என்ன விஷயம்? அக்கா எனக்கு வெண்ணிலாவை ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, சீக்கிரமே எனக்கும் வெண்ணிலாவுக்கு கல்யாணத்தை பண்ணுங்க. ஏண்டா முன்னாடியே உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளைய பார்த்து கட்டி வச்சோம். அந்த பிள்ளை நிலைமை என்னாச்சு? உனக்கு கொடுத்ததுல அந்த பிள்ளைக்கு அடியோ அடின்னு அடிச்சு ஒரு வழி பண்ணி அவளை துரத்தி விட்டுட்டேன். இப்போ வெண்ணிலாவையும் கேட்டீங்கன்னா, அதாவது வெளியில நம்மளுக்கு பழக்கம் இல்லை, சரி எங்கேயோ போய் தொலைட்டுன்னு விட்டாச்சு. ஆனால் வெண்ணிலா அப்படி இல்லைடா, என் வாழ்க்கையே வெண்ணிலா உனக்கு கொடுக்கறதுல சம்மந்தப்பட்டு இருக்குது.
அக்கா, வெண்ணிலா வேலை அப்படி பண்ணுவனாக்கா? வெண்ணிலா வச்சுதாக்கா பல காயை இங்கே நவுத்தணும். நீ யோசிச்சு பாரு, வெண்ணிலாவை யாருக்காவது கொடுத்தீங்கன்னா பாதி சொத்து வந்துட்டு வேற எவனோ தான் அனுபவிப்பா. அதுக்கு மேல எனக்கே கொடுத்துட்டீங்கன்னா வெய்ய பாதி சொத்தை உன் தம்பி தான்க்கா அனுபவிக்கிறான். அதனால வெண்ணிலாவை எப்படியாவது எனக்கு கட்டித்தர வழியே பாருக்கா.
அது சரிடா, நான் யோசிக்கிறது இருக்கட்டும், உன் மாமங்காரன் என்ன சொல்றான்னு தெரியல.
அக்கா, இதுக்கெல்லாம் மாமாவை எதிர்பார்த்துட்டு இருக்க முடியுமா? நீ தான் நைஸா பேசி ஒத்துக்க வைக்கணும். ஒருவேளை வெண்ணிலா மட்டும் எனக்கு கிடைக்கல, நீ என்னென்னலாம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்கிறத நான் சொல்லிடுவேன் உனக்கு.
சரிடா சரிடா, அவனை எப்படியாவது உன் தலையில கட்டி வைக்கிறக்கு வழியை பார்க்கறேன். சரி, நீ வந்து சாப்பிடு.
சரிக்கா, நான் வந்து சாப்பிட்றேன். எனக்கு என்ன நல்லாக்கா செஞ்சு வச்சிருக்க?
உனக்கு பிடிச்ச நான்வெஜ் தான்டா செஞ்சிருக்கிற, வந்து சாப்பிட்ற கை கழுவிட்டு.
சரிக்கா. இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்குள்ள வெண்ணிலாவையும் சேர்த்து கூட்டிட்டு தான் வெளியே போகணும். அவளை யாருக்காகவும் விட்டு தரக்கூடாது. நான் எங்கள் அக்காவை பிளான் பண்ணி இந்த வீட்டில் அனுப்புனதே இவளை கல்யாணம் பண்ணி நம்ம செட்டில் ஆகணும் தான். எங்கள் அக்காவே இப்படி பேசுறாளே. இப்போ போய் சாப்பிடலாம்.
ஏண்டி, இன்னைக்கு செமினார்ல என்ன பேசணுங்கிறத படிச்சிட்டியா? ஆமா வெண்ணிலா, நான் என்னைக்கு படிச்சிருக்கேன்? வாயில வந்து பேசி விட வேண்டியதா. என்ன பிரியா இப்படி சொல்ற? அப்புறம் எப்படி நம்ம பெரிய காலேஜில் போய் ஜாயின் பண்ணது? தரவா படிச்சாதானே நம்ம பெரிய காலேஜில் போய் ஜாயின் பண்ண முடியும். வெண்ணிலா, நீ இருக்கிற எனக்கு என்ன பயம்? வெண்ணிலா இருக்க நான் எதுக்கு பயப்படணும்? அதே எக்ஸாம் ஹால்ல பேப்பர் காட்டுற நீ இருக்க இல்ல.
ஹலோ பிரியா, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நாங்க ஏதாவது ஒரு பேசிட்டு இருப்போம். ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டா இருக்க முடியும்? ஆமா, உங்க வண்டியை ரெடி பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
சரி, நீ இந்த காலேஜ்ல இவரை எதுக்கு கூட்டிட்டு வந்த?
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன அவங்ககிட்ட எதுக்கு கேட்குறீங்க? என்கிட்ட கேளுங்க. எதுக்கு வந்தேன்னு தானே கேட்குறீங்க. நானும் உள்ளூர்லேயே கிராமத்துலேயே சுற்றி சுற்றி பார்த்து ரொம்ப போர் அடிச்சிருச்சா, சரி பாலு கூட அவன் படிக்கிற காலேஜை பார்க்கலாம் தான் வந்தேன்.
சரி சரி, பாருங்க எங்க காலேஜ். இதுதான் எங்க காலேஜ். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்க ஃபாரின் எல்லாம் போய் படிச்சுட்டு வந்தவரு. எங்க காலேஜை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா தான் வரும்.
எந்த காலேஜில் படித்தா என்னங்க, படிப்பு படிப்பு தான். நான் வரையில ஏதோ செமினாருன்னு பேசிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க, செமினாருக்கு இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ண சொன்னா ஒன்றுமே படிக்காம வந்திருக்கிறான். எப்படி இவ்வளோ வச்சு நானும் பாஸ் ஆகி இவளையும் பாஸ் ஆக்க வைக்கிறதுன்னு தெரியல.
பயப்படாதீங்க, நான் வேணா சொல்லி தரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நாங்களே படிச்சுக்குவோம். சரி, நீங்க பாலு காலேஜை விட்டாச்சுல, நீங்க கிளம்புங்க.
வெண்ணிலாட்ட ஒரு 5 நிமிஷம் பேச விடுறாங்களான்னு பாரு. சரிங்க, நான் இப்போ கிளம்புறேன்.
சரிங்க.
என்னமோ தெரியலைங்க, உங்களை விட்டு போறக்கே எனக்கு மனசே வரமாட்டேங்குது.
என்னது, இவ்வளவு விட்டு போறக்க மனசு வர்றது இல்லையாமா? பெத்த அம்மா அப்பா விட்டுட்டு வந்துட்டு 2 மணி நேரம் வெயிட் பண்றீங்க. உங்க பார்த்தா எங்களை விட்டுட்டு போறதுக்கு உங்க மனசு வலிக்குதோ?
டேய் பாலு.
சரிடா, கொஞ்சம் பொறுமையா இரு.
சரிங்க, நான் கிளம்புறேன்.
எங்களுக்கு பெல் சவுண்ட் வந்துருச்சுங்க, நாங்களும் உள்ள போகணும். சரி, நாங்களும் வரோங்க.
அடடே, welcome my boy.
Good morning sir.
Good morning sir. Good morning sir.
ஆமாம், நீங்களும் இங்கே என்ன பண்ணுறீங்க? ஆ, கிளாஸ் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது, எல்லாரும் கிளம்புங்க. அவினாஷ் பிரகாஷோட பையன் தானே? Yes sir. நீங்களாம் என்ன இங்கே பண்ணுறீங்க? எப்போ சொன்னது, கிளம்புங்க கிளம்புங்க.
டேய் அவினாஷு, நான் கிளம்புறேன். ஸ்ட்ரிக்டான ப்ரொஃபஸர்ரா, பார்த்து நடந்துக்கோ.
சரிங்க, நானும் கிளம்புறேன். வெண்ணிலா வா, வெண்ணிலா ஓடலாம்.
ஆமாம், நீங்கள் இங்கே காலேஜுக்கெல்லாம் வந்திருக்க? இல்லைங்க சார், நான் வந்துட்டு பாலுவை ட்ராப் பண்ணிட்டு போகலான்னு வந்தேங்க சார்.
அது சரி, எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் உன்னால் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்க முடியுமா?
சார், நானுங்களா?
ஆமாப்பா, நீ தான் ஃபாரின்லலாம் போய் படிச்சுட்டு வந்திருக்கிற. அதை பற்றி நீ படித்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் அவங்க கூட ஷேர் பண்ணிட்டேன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புது இம்ப்ரூவ்மெண்ட்டாக அமையும்ப்பா.
ஓகே சார், கண்டிப்பாக செய்கிறேன். சரிங்க சார், நான் கிளம்புறேன்.
என்ன இந்த வெண்ணிலா குட்டியை இன்னும் காணோம்? காலேஜ் என்ன இத்தனை மணி நேரமாவா நடக்குது? வா வெண்ணிலா.
வாங்க வாங்க. நீங்க?
என்ன வெண்ணிலா நீங்க வாங்கன்னு கூப்பிடுறேன்? நான் தான் உன் மாமன், ஆசையா மாமான்னு கூப்பிடு பாப்போம்.
எனக்கு நீங்க யாருன்னு தெரியல, நான் வரேன்.
அட நில்லு வெண்ணிலா, உங்ககிட்ட பேசணும் தானே ஊர்ல இருந்து இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன்.
என்ன பேசுறேங்க?
அதாவது உன்னை கட்டிக்க போறவனே நான் தான். எங்க ஆசையா மாமான்னு கூப்பிடு பாப்போம்.
இல்லைங்க, நான் படிக்கணும்.
படிச்சுக்கலாம்ப்பா, படிச்சுக்கலாம்.
இல்லை, நான் உள்ள போறேங்க.
எங்க போற?
ஆ, என் கையை விடுங்க விடுங்க. பாட்டி. டேய், மரியாதையா என் பேத்தி மேல இருந்த கையை எடுடா.
இப்படிதான் வைப்பேன், என்ன பண்ணுவீங்க உங்களால?
இப்ப கையை எடுக்கிறியா இல்ல விளக்க மாத்த எடுக்கட்டுமா? என்ன இங்க சத்தம்? அடியே மருமகளே, உன் தம்பியே பேசாம இருக்க சொல்லு. என் பேத்தி கிட்ட வரம்பிழுக்க பார்த்தா அப்புறம் நல்லா இருக்காது.
அக்கா, நான் ஒண்ணுமே பண்ணல. வா வெண்ணிலா, எப்ப வந்தேன்னு பேசுன இந்த கிளவி பிடிச்சிட்டாக்கா.
அவன் யாரு? கட்டிக்க போறவன் தானே. அந்த அவன் கையை பிடிச்சா இவளுக்கு என்ன குறைஞ்சது சாமா? எதுக்கு இப்படி சத்தம் போடுறா? ஓ, அக்காளுக்கு தம்பிக்கு இந்த ஆசை வேற இருக்குதோ? என் பேத்தியா இவனுக்கு கட்டி தருவேன்னு எப்படி நீ கனவுல காணலாம்? பார்க்கலாம் பார்க்கலாம். என் தம்பிக்கு தராம எவனுக்கு தர போறீங்கன்னு நானும் பார்க்கத்தானே போறேன். பார்த்துக்குவோம். இதோ பாருங்க, உங்க பையன்கிட்ட பேசி சீக்கிரமே நான் தம்பிக்கு உங்க வெண்ணிலாவை முடிக்கல, அப்புறம் பாருங்க.
அக்கா, சண்டையை நிறுத்துக்கா, சமாதானமா போவோம். இதோ பாருங்க அப்பத்தா, உங்க பேத்தியை நான் நல்லா தான் பாத்துக்குவேன், சரிங்களா? கொடுங்க.
ஒரு பிள்ளைய கட்டி வச்சு உனக்கு வாழ தெரியல, இதுல என் பேத்தி வேற கேக்குதாடா? முதல்ல இந்த வீட்டை விட்டு போற வழியை பாரு, இல்லைன்னா மானம் கெட்டு மரியாதை கெட்டு போயிடுவேன். ஜாக்கிரதை.
அக்கா, நீ பேசுறது தப்பே இல்லக்கா. இந்த கிழவி ஒரு வழி பண்ணி தான் ஆகணும் போல் இருக்குது. சரி, நான் அப்ப கிளம்புறேன். சரிக்கா, நான் அப்ப கிளம்புறேன்.
அப்பத்தா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க அப்பத்தா. நீ அழுகாத கண்ணு, எவன் உன் மேல கை வைக்கிறான்னு நானும் பாத்துடுறேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தர மட்டும் இந்த கிழவிக்கு ஒன்றும் ஆகாது கண்ணு, பயப்படாம போய் படி. சரிங்க அப்பத்தா. அவினாஷ், அவினாஷ் ஏன் இவ்வளோ லேட்டு?
இல்லை கிராண்ட்மா, பாலு கூட பேசிகிட்டே இருந்தனால டைம் போனதே எனக்கு தெரியல, அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
ஆமா அவினாஷ், காலையில சாப்பிட கூட இல்லை. நீ இவ்வளோ லேட்டா வந்து என்னை எப்ப சாப்பிட்றவ? காலையில டிஃபனே மதியானம் ஆயிரும் போல இருக்கு.
கிராண்ட்மா, நானே சொன்னேன்ல பாலு வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன்னு, அப்புறம் நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? நான் பசிச்சா நான் சாப்பிட்டுக்க போகிறேன். ஆ, நான் பாலு வீட்லேயே சாப்பிட்டு வந்துட்டேன். செம டேஸ்ட்டாக செஞ்சுருந்தாங்க அவங்க அம்மா. அவினாஷ், ஏன்ப்பா இவ்வளோ லேட்டு? இல்லை மேம், வீட்லேயே இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது. அதனால தான் ஃப்ரெண்டு பாலு கூட சேர்ந்து ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அவங்க காலேஜும் போய் பார்த்துட்டு வந்தேன். சரி சரி, உன் போக்கே இப்போ வர வர ஒன்றும் சரியில்லைப்பா. கிராண்ட்மா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் இப்போ உள்ளே போட்டுமா?
சரி போ அவினாஷ். பேர இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ரொம்ப மாறி போயிட்டான். என்ன காரணமா இருக்கும்? சரி பார்த்து போ.
பையன் எப்பவுமே பிடி கொடுக்காம தான் பேசுவா. எது கேட்டாலும் நம்மகிட்ட விதண்டாவாதம் பண்ணுவா. இப்போ கேட்ட கேள்விக்கு நின்று பதில் சொல்லிட்டு போறானே, என்ன ஒரு நோக்கும் தெரியலையே. ஏதாவது கிராமத்துக்காரின்னு பார்த்து வச்சுட்டானா இவங்க பாட்டியோ அப்பாவோ நினைக்கிற மாதிரி? அது மட்டும் நடக்கவே கூடாதுப்பா. உடனே என் ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டு பொண்ணையும் வர சொல்லணும்.
சொல்லு சீலா. ஆமா, நீ கிராமத்துக்கு பொங்கல் வச்சுட்டு வரேன்னு சொன்ன போனவ ஒரு மாசம் ஆயிடுச்சு, இன்னும் வராம அங்க என்ன பண்ற? நம்ம லேடிஸ் கிளப் மீட்டிங் எல்லாம் பாதியில நிக்குது, ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் தெரியும் ஜூலி. நான் இங்கே ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன். என் மாமியாரும் என் வீட்டுக்காரும் கிளம்பவே மாட்டேங்கிறாங்க பாரு. விட்டுட்டும் வர முடியாது. அந்த சுச்சுவேஷனில் நான் இருக்கிறேன். சரி, உன் பொண்ணு லீனாவும் நம்ம கிராமத்துக்கு வரீங்களா?
நாங்க கண்டிப்பா வரோம். அவளும் வந்துட்டு கிராமத்துல நேச்சுரலா சுத்தி பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கா. அதனால நாங்க கண்டிப்பா வரோம்.
ஒன்று நம்ம பேசுனதெல்லாம் ஞாபகம் இருக்கல ஜூலி?
கண்டிப்பா சீலா, நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆக போறது கூடிய சீக்கிரமே நடக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாத.
சரி சரி, ஊருக்கு வான்னு மீதியை பேசிப்போம்.
ஓகே ஷீலா.
எப்படியோ ஜூலி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இனிமேல் எல்லாமே நம்ம நினச்சபடி தான் நடக்கும். பார்த்துக்கலாம்.